தருமபுரம் ஆதீனம் போலி வீடியோ மிரட்டல் விவகாரத்தில் பாஜக நிர்வாகிகள் இருவரின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து மயிலாடுதுறை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மயிலாடுதுறையில் உள்ள பழமை வாய்ந்த தருமபுரம் ஆதீனத்தின் 27வது குரு மகா சன்னிதானமாக உள்ளவர் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள். இவர் தொடர்புடைய ஆபாச வீடியோ மற்றும் ஆடியோ இருப்பதாக கூறி பணம் கேட்டு மிரட்டல் விடுத்த விவகாரத்தில் மயிலாடுதுறை போலீசார் 9 பேர் மீது வழக்கு பதிவு செய்து பாஜக மாவட்ட தலைவர் அகோரம், செம்பனார்கோவில் கலைமகள் கல்வி நிலைய தாளாளர் குடியரசு மற்றும் சீர்காழி பாஜக முன்னாள் ஒன்றிய செயலாளர் விக்னேஷ், தஞ்சை வடக்கு மாவட்ட பாஜக பொதுச் செயலாளர் வினோத், ஸ்ரீநிதிஸ் ஆகிய 5 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டு மயிலாடுதுறை கிளை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் அகோரம், குடியரசு ஆகியோரின் ஜாமீன் மனுவை 3 நாட்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருந்தது. இந்நிலையில் மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு விண்ணப்பித்திருந்த சீர்காழி பாஜக முன்னாள் ஒன்றிய செயலாளர் விக்னேஷ், தஞ்சை வடக்கு மாவட்ட பாஜக பொதுச் செயலாளர் வினோத் ஆகிய இருவரின் ஜாமீன் மனுக்களை மயிலாடுதுறை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது.